வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் பால் ரசங்க. இந்த டேஸ்டியான ரசத்தை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு Thengaipal rasam செய்கிறதுக்கு ஒரு மூடி அளவுக்கு தேங்காவை வந்து நல்லா துருவி மிக்சி ஜாரில் போட்டு அடித்து இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பாலை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ரசம் எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் பாலோட அளவை மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு தக்காளியை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நாலு டு அஞ்சு பூண்டு பற்கள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளியை வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் அரைச்ச பொருட்கள் எல்லாத்தையும் வந்து லைட்டாக தண்ணி கலந்து இதில் சேர்த்துக்குவோம். இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் இதில் சேர்த்துக்கிறேன். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதிலே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இதிலே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ந ரசம் நல்லா கொதிச்சு வர சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பாலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த ரசத்தோட இந்த தேங்காய் பால் நல்லா மிக்ஸ் ஆகி வந்தால் போதும். இந்த பாருங்கள், லைட்டாக இந்த கொதி நிலையிலே வந்து நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சுவையான Thengaipal rasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.